First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அதிரடி சம்பவம் டெல்லி பார்டரில் நடந்திருக்கு. அங்கே ஒரு என்கவுண்டர். அந்த என்கவுண்டரில் 4 பேரை சுட்டு கொண்டிருக்காங்க டெல்லி போலீஸு. ஸோ எதுக்கா, யாருன்னு இவங்க யார், இந்த 4 பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெரிய பயங்கர கேங்கை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி பீகார் டிஜிபி சொல்கிறாரு. ஆனால் அது வந்து நம்பும்படியாக இருக்கா அப்படின்றது, ஏன்னா இந்த கேங் தலைவனுக்கே 25 வயசு தான் ஆகுது, இன்னொரு கூட இருக்க பையனுக்கு 25 வயசு ஆகுது, இன்னொரு பையனுக்கு 21 வயசு தான் ஆகுது. அதில் சீனியர் அப்படின்னா ஒருத்தன் 33 வயசு ஆகுது. ஸோ இந்த 4 பேர் கொண்ட கேங்கு தான் நேற்று மிட் நைட்டில் 2:20 மணிக்கு டெல்லி அவுட்டரில் வச்சு பீகார்லேருந்து, அதாவது யூபியிலேருந்து உள்ளே நுழையக்கூடிய டெல்லி ஹைவே ரோட்டில் வந்து வச்சு போட்டு தள்ளியிருக்காங்க. அது அமைதியான ரோடு, அந்த ரோட்டில் வந்து சுட்டு கொண்டிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம், எதற்காக டெல்லியில் வச்சு என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க பீகாரை சேர்ந்தவர்களை? ஏன்னா பீகாருக்கு வந்து அடுத்து ஒரு மாநில நடுவில் இருக்குது உத்தரப்பிரதேஷ். பீகார்காரனுக்கு வந்து இங்கே உத்தரப்பிரதேஷ் ரொம்ப ரொம்ப பக்கம், அடுத்து பார்டர் மாவட்டம் அது. அதாவது கயாலேருந்தும் பக்கம், தலைநகர் பாட்னாலேருந்தும் பக்கம். அப்படி இருக்கும்போது அது ஒரு ஹைவே இருக்குது. அந்த ஹைவேல இப்போ யூபிக்குள்ளே நுழைஞ்சிட்டிங்கன்னா அந்த ஹைவே பிடிச்சி நேராக நொய்டா போயிடலாம், இல்லைன்னா டெல்லி போயிடலாம், எப்படி வேணாலும் போகலாம். ஸோ இப்போ அந்த டெல்லி இப்போ ஹைவேல தான் போட்டு தள்ளியிருக்காங்க. இதோட பின்னணி என்ன, எதற்காக டெல்லி போலீஸ் போட்டு தள்ளிச்சு, இந்த 4 பேர் யார் அப்படின்றத தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் சுட்டுக் கொல்லப்படுறதுல தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஞ்சன் பத்தக். ரஞ்சன் பத்தக்குன்றவன் தான் தலைவர். இவனுக்கு வயசு எத்தனை ஆகுதுன்னா வெறும் 25 தான். இங்கே தான் சந்தேகம் வருது. அதாவது நம்ம ஊர்லலாம் என்கவுண்டர் பண்ணுறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேங் தலைவனாக இருப்பான், பெரிய பெரிய ரவுடியாக இருப்பான், ஏற்கனவே ஒரு 5-6 வழக்கில் கைது செய்து ஒரு 3-4 டைம் குண்டாஸில் போயிருப்பாங்க. அது மாதிரி பல முக்கிய பிரமுகர்களை மிரட்டியிருப்பாங்க. இந்த மாதிரியான அவர்களுடைய கேஸ் ஹிஸ்ட்ரிலாம் பயங்கரமாக இருக்கும். ரொம்ப போலீஸால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு நபரை தான், மிகப்பெரிய ஒரு நொட்டோரியஸ் கேங்ஸ்டரை மட்டும்தான் இந்த மாதிரியான சுட்டுக் கொள்வாங்க. இல்லைன்னா இவனால் பெரிய பிரச்சனை, இவன் வந்து பெரிய தலைவலியாக இருக்கான் அப்படின்னா அவனை வந்து என்கவுண்டரில் போட்டுட்டு இங்கே வந்தான் அங்கே வந்தான் கத்தியை வச்சு போலீஸை கிழிச்சான், இல்லை துப்பாக்கி எடுத்து சுட்டான், காலில் குண்டு பாஞ்சிருச்சு, உடனே போலீஸ் திருப்பி சுட்டதில் வந்து இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி நம்ம இதில் போடுவாங்க. இல்லைன்னா ஆயுதங்களை பதுக்கி வச்சுருந்தா அதை காட்டுறதுக்கான இடத்த கொண்டு இப்போ காட்டும்போது டக்குன்னு ஒரு துப்பாக்கியை ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்து எடுத்து போலீஸை நோக்கி சுட்டுட்டான் இப்படிலாம் சொல்லுவாங்க, நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ இப்போ இந்த 25 வயசு, 21 வயசு, 25 வயசு, 33 வயசு 4 பசங்க. ஏன்னா இந்த பத்தக்குன்றவன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சன் பத்தக்கு, அமன் தாக்கூர் அப்படின்னு ஒரு பையன், அவனுக்கு 21 வயசு தான் ஆகுது. இன்னொருத்தன் பார்த்தீங்க அப்படின்னா மணிஷ் பத்தக்குன்னு ஒருத்தன், பிம்லேஷ்னு ஒருத்தன். இந்த 4, இந்த பிம்லேஷுக்கு மட்டும்தான் 33 வயசு ஆகுது. மீதி 4 பேரும் 3 பேருமே 25, 25, 21 வயசு தான். ஸோ இப்போ அப்போ வந்து இப்போ எலெக்ஷன் அறிவிக்கப்பட்டு விட்டது, பரபரப்பாக போயிட்டுருக்குது. நம்ம இப்போ கடந்த வாரம் கூட பீகார் போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா, இவ்வளோ பரபரப்பாக இருக்கும்போது ஒரு 4 பேரை, அதுவும் பீகார்காரனை டெல்லி பார்டரில் வச்சு டெல்லி போலீஸ் கொள்ளுது அப்படின்னா இங்கே தான் சந்தேகம் வருது. பேட்டி கொடுத்த டிஜிபி தெளிவாக என்ன, அவரோட பேட்டி ஹிந்தியில் இருக்குது. அவரை வந்து இப்போ இந்த என்கவுண்டரை முதல்ல நீங்கள் பார்த்துருங்க, எங்கே நடந்துச்சு என்ன ஏதுன்னு அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்துருங்க. அதுக்கு அடுத்து இதோட உள்குத்தை பற்றி நான் சொல்கிறேன்.
பார்த்தீங்களா? ஸோ இப்போ இது டெல்லி ஹைவே அவுட்ரு. ஏன்னா அந்த ஏரியாவில் தான் இப்போ வந்து இந்த என்கவுண்டர். இந்த அவுட்டரில் இந்த ஏரியா பேர் வந்து ரோஹிணின்ற ஏரியாவில் தான் இந்த ஷூட் அவுட் நடந்திருக்கு. அதிகாலை, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 2:20க்கு யாரும் இல்லாத டைமில் நடந்திருக்கு. ஸோ இப்போ இதை பற்றி தெளிவான இவங்க என்ன கிரிமினலு, யாருக்கு குற்றம் இழைத்தார்கள், என்ன ஏதுன்னே சொல்லலை. அதற்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்ஜேடியில் நான் ராஷ்ட்ரிய ஜனதா தளத்தில் ஏங்க குற்றம் செஞ்சான்ற, என்ன குற்றம் செஞ்சான், எப்போ குற்றம் செஞ்சான், யாரை கடத்துனா, இவங்க யாரை வந்து கூலிப்படைன்றீங்க, என்ன சிக்மா கேங் அப்படின்றீங்க, சிக்மா கேங்கை சேர்ந்தவர்கள்ன்றீங்க. சிக்மா கேங்னா என்ன? ஏன்னா இவன் யாரை வந்து கடத்தி பணம் கேட்டான், யாரை கூலிக்காக கொலை பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த வித காரணத்தையும் டிஜிபி இந்தியில் பேட்டி கொடுத்துருக்காரு, சொல்லவே இல்லை. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒரு அதிபயங்கர சம்பவத்தில் ஈடுபட்டார்கள். ஒரு அதிபயங்கர திட்டங்களை வைத்துக்கொண்டு பீகார் எலெக்ஷனை சீர்குலைக்க முயற்சி. என்ன திட்டம் வச்சுருந்தாங்க அப்படின்னா எதுவுமே தெளிவாக இல்லை. அப்போ ஏதோ இது அரசியல் படுகொலை அப்படின்ற மாதிரியே தோன்றுறதா எதிர்கட்சிகள், அங்கே உள்ள எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறாங்க பீகார்லேருந்து. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிதிஷ்குமாருக்கு நிதிஷ்குமாரோட ஆட்கள் தான் இவர்கள் அப்படின்றாங்க. அதனால நிதிஷ்குமார் ஆட்களோ இல்லை ஆர்ஜேடியோட ஆட்கள் இவங்க இந்த பசங்கள்லாம் அப்படின்றாங்க. 21 வயசில் இவன் என்ன, இவனை சுட்டுக் கொள்கிற அளவுக்கு இவன் என்ன குற்றம் பண்ணா இதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஸ் ஹிஸ்ட்ரியே பெருசாக எதுவும் இல்லை. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா அரசியல் படுகொலை தான் இது. இவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரானவர்கள், சரியா? எனவே வந்து இவர்களை டார்கெட் போட்டு பீகாரில் வச்சு முடிக்க முடியாது, பீகார் போலீஸ் அதுக்கு ஒத்துழைக்கணும், ஒத்துழைக்காது. அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சும்மா பேருக்கு பீகார் போலீஸை கூட்டு துணைக்கு வைத்து கொண்டு இவர்களை ஏற்கனவே டெல்லியில் தலைமறைவாக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பீகார் போலீஸ் இவங்க வந்து என்னென்னா பயங்கரமான சம்பவங்களில் ஈடுபட்டு நேபாளுக்குள்ளே ஓடி போயிடுறாங்க. ஏன்னா பீகார் பார்டரில் தான் நேபாள் இருக்குது, சரிங்களா? ஸோ நேபாளுக்குள்ளே ஓடி போயிடுறாங்க. அதனால் இவங்களை பிடிக்க முடியல, இல்லைன்னா டெல்லிக்கு எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த முறை தான் டார்கெட் போட்டு இவங்களை வலை வீசி தேடி பிடிச்சிருக்கோம் அப்படின்றாங்க. சரி, டெல்லியில் பிடிச்சோன்னா ஏற்கனவே வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா பிடிச்சி விசாரிச்சுட்டு மிட் நைட்லேயோ இருட்டுக்குள்ளேயோ புதருக்குள்ளேயோ வச்சு போலீஸ் என்கவுண்டர் பண்ணுறது தான் வழக்கம். அந்த வகையில் தான் இதையும் பண்ணியிருக்காங்க. பேருக்கு பீகார் போலீஸை சும்மா ஃபோன் போட்டு கடைசி நேரத்தில் வர வச்சு சீக்கிரம் வாங்க ஒரு மேட்டர் இருக்குன்னு சொல்லி என்னன்னே சொல்லாமல் முதலமைச்சரான நிதிஷ்குமாருக்கே இது தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. அதனால் இவர்களை வேறு ஏதோ அரசியல் பழிவாங்கலுக்காக இந்த 4 பேரையும் டெல்லி போலீஸை வைத்து சுட்டு கொண்டிருக்காங்கன்னு சொல்லி எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுது. ஸோ இப்போ ஏன்னா எதற்காக இதில் ஒரு பெரிய இது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் யார் என்று என்ன குற்றம் செய்தார்கள் என்ற அந்த மாநில டிஜிபி சாதாரண ஒரு டிஷர்ட்டை போட்டு உட்கார்ந்து பேட்டி கொடுக்குறாரு, அவரு சொல்லவே இல்லை. எனவே இது அரசியல் படுகொலையாக தான் இருக்குன்னு ஒரு பரபரப்பை ஏற்படுத்திருக்கு டெல்லி அவுட்டரில். டெல்லி அவுட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த காட்சியெல்லாம் நீங்கள் பாருங்கள், பயங்கர பரபரப்பு சீனை போட்டு எதோ பண்ணாங்க. ஃபாரன்சிக் வண்டி வருது, அந்த வண்டி வருது, இந்த வண்டி வருது, மொத்தத்தில் 4 சுள்ளாய்களை போட்டு தள்ளிட்டாங்க. போட்டு தள்ளிட்டு பெரிய நோட்டோரியஸ் ரவுடின்ட்டாங்க. அதுக்கு சிக்மா கேங்குன்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. ஸோ அந்த சிக்மா கேங்கு என்ன டுபாக்கூர் வேலை பார்த்தது, பாஜகவுக்கு எந்த வகையில் த்ரெட்டாக இருந்தது அப்படின்றது தெரியல. ஆர்ஜேடி அதே நேரத்தில் என்ன சொல்லியிருக்காரு, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய திட்டத்தின்படி தான் இந்த என்கவுண்டர் நடந்திருக்கு. ஏன்னா இவங்களை பிடிச்சி கேஸ் போட்டுக்கலாமே, இவங்க மேலே எந்த பெரிய கேஸும் இருக்க மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்கிறாங்க. எது எப்படியோ இன்னும் எலெக்ஷன் வர்றதுக்குள்ளே இன்னும் எத்தனை பேரை போட்டு தள்ள போகிறாங்கன்னு தெரியல. மற்றும் நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.